பொங்கல்லாம் முடிஞ்சு ஸ்கூல் காலேஜ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு நம்ம எல்லாரும் பரங்கிக்காய் வாங்கியிருப்போம். சில பேர் அதை மஞ்சள் பூசணிக்கான்னு கூட சொல்லுவாங்க. அதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம அல்வா பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரங்கிக்காய் அல்வா பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பரங்கிக்காவை எடுத்து தோல் சீவி செத்தி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் 5-6 முந்திரி பருப்பை உடச்சி இதில் போட்டுக்கலாம். இதை பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வறுபட்டுடுச்சு, எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பரங்கிக்காயை போட்டுப்போம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பாலை இதில் சேர்த்துக்கணும். இந்த பால் நல்லா சுண்டி வர வரைக்கும் வேக வச்சுக்குங்க. இந்த பரங்கிக்காய் இந்த பால்லே நல்லா வேகணும். இதுக்கு கலர் பவுடரே தேவையில்லை. நான் வீடியோக்காக ஒரு பிஞ்சு மட்டும் கலர் பவுடர் சேர்த்துக்கிறேன். எல்லோ ஃபுட் கலர் தான் நான் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. பரங்கிக்காவில் உள்ள கலரே போதுமானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா சுண்டிடுச்சு. டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். கூடவே நீங்கள் எந்த கப்பில் காய் எடுத்தீங்களோ அந்த கப்பில் அரை கப்பு ஜீனி சேர்த்துக்குங்க. நல்லா ஜீனி கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. திக்காகி வர வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா அல்வா பதம் வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. இதை செய்ய ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். பாருங்க, நல்லா திக்காகி அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதான், நல்லா சுட சுட வாயில் வச்சதும் கரையிற மாதிரி பரங்கிக்காய் halwa ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகுது. பரங்கிக்காய் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.